ஓஐசி நாடுகள், அதாவது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆப்ரேஷன், தமிழில் சொல்லணும்னா இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு. இது கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் இதில் உறுப்பினர்களாக இருக்காங்க. இந்த அமைப்பு ஒரு தீர்மானம் ஏற்றாங்க. என்னன்னா, ஈரான் தாக்குதல், இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் வந்து கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தையும், குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை, இந்த சிந்து நதி நீர் பிரச்சனைக்கு வந்து அதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு காண வேண்டும், அது பேசி தீர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு ரெண்டு தீர்மானத்தை இந்த அமைப்பு நிறைவேற்றிருக்காங்க. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்றைக்கு ஐநா சபை, ஐக்கிய நாடுகள் சபைக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய ஒரு கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன் ஓஐசி. ஏன்னா ஐநா சபை பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு செட் ஆஃப் புரோட்டோகால்ஸ் இருக்கு, ரூல்ஸ் இருக்கும், ரெகுலேஷன்ஸ் இருக்கும், அதன்படி தான் நடக்கும். ஒரு ஜனநாயக முறைப்படி நடக்கக்கூடிய ஒரு அமைப்பா ஐநா இது வரைக்கும் இருக்கிறது ஓரளவுக்கு. இப்போ வந்து சைனாவுடைய இன்ஃபுளுன்ஸ் இருக்கும், அமெ யூஎஸ் இன்ஃபுளுன்ஸ் இருந்தாலும் கூட ஜனநாயக முறைப்படி இந்த விதிமுறை விதிமுறை கட்டுப்பட்டு நடக்கும், அது ஓரளவு நம்ப முடியும். ஆனால் அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இந்த ஓஐசி என்ற கூடிய இஸ்லாமிய கூட்டமைப்பு எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது விதிமுறை இருக்கா, அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணும் இருக்காது. இவங்களுடைய ஒரே ஒரு நோக்கம் என்னன்னா இஸ்லாத்துக்கு ஆதரவாக தீர்மானம் போடுவது, இஸ்லாத்துக்கு ஆதரவாக செயல்படுவது, இஸ்லாத்துக்கு எதிராக எதுவுமே அலோவ் பண்ணக்கூடாது. அந்த மனித நேயம் அது அதெல்லாம் ஒன்றும் அவங்களுக்கு கவலை இல்லை. இப்ப இவங்க தீர்மானம் போட்டிருக்காங்கல்ல, இப்ப நான் கேட்கறேன், பகல்காம்ல போய் அங்க உள்ள அப்பாவி சுற்றுலா பயணிகளை சுட்டு கொன்னாங்க இல்லையா, ஹிந்துவா முஸ்லீமா களிமா ஓத தெரியுமா, அப்புறம் ஆடையை அவிழ்த்து அவன் சுன்னத் பண்ணிருக்கானா இல்லை என்று பார்த்து ஹிந்து என்று தெரிந்த பிறகு அவனுடைய மனைவி முன்னாடி சுட்டு கொண்டாங்களே துடிக்க துடிக்க பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் வச்சு, அதை கண்டித்து நீங்க தீர்மானம் போட்டுட்டு இதே சொல்லியிருந்தீங்கன்னா நீ ஒரு ஜனநாயக அமைப்பு நான் ஒத்துக்குவேன். அதை பத்தி ஒரு வார்த்தை இல்லை, அதை பத்தி பேசல. சிந்து நதி ரூபம் வந்து பாகிஸ்தானை பாதிக்கிறது. ஏன்னா பாகிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடு, அவன் பண்ண பயங்கரவாதிகளை பாதிக்காதா? அவன் நம்முடைய பிரதமர் அழகா சொன்னார், தண்ணியும் இதுவும் சேர்ந்து போகாது, blood and water cannot go together, blood and trade cannot go together, ரொம்ப அழகா சொன்னார். அதனால இதை அவங்க புரிஞ்சுக்கணும். இதே போல இஸ்ரேலை கண்டி தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆனால் இதே பாலஸ்தீன்காரன் அங்க போய் இஸ்ரேல் ஒரு ஒரு பெண்ணை வந்து நிர்வாணப்படுத்தி ஊர்வலமா எடுத்துட்டு போய் சாகடிச்சதெல்லாம் அவங்க அவங்க என்ன என்ன பேசுனாங்க அதை பத்தி? அப்ப இவங்க நிலைப்பாடு எப்படி இருக்கு பாருங்க. இப்ப ஈரானுக்கு ஆதரவா அவங்க தீர்மானம் போட்டு ஈரானை ஆதரிக்கிறாங்க, ஒரு முஸ்லீம் நாடுக்காக ஈரான் ஆதரிக்கிறாங்க. இப்ப நேத்திக்கு வந்து அமெரிக்கா போய் அந்த நியூக்ளியர் இதெல்லாம் உடைச்சி எல்லாம் நான் பங்கர்ஸ் எல்லாம் இது பண்ணி மலைக்குள்ள முந்நூறு அடி அடி கீழே போய் அட்டாக் பண்ணி முழிச்சிட்டான்னு சொல்றாங்க. ஆனால் இப்ப பாத்தீங்கன்னா நிலைமைனா நானூறு கிலோகிராம் அளவுக்கு யுரேனியம் வந்து மிஸ்ஸிங், எங்க இருக்கு தெரியாது. அப்ப நானூறு நானூறு கிலோகிராம் யுரேனியம் என்பது மிகப்பெரிய அணு ஆயுதம். அதை வச்சு என்ன பண்ண போறாங்க, யார் கையில இருக்கு? ஏன்னா பயங்கரவாதி கையில போனா என்ன ஆகுது? அப்ப இதுக்கெல்லாம் ஈரான் அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லறது இந்த ஐஓசிக்கு ஓஐசிக்கு இது இருக்கா, திராணி இருக்கிறதா? அப்ப இவங்க எப்படி இருக்காங்கன்னா மனிதத்தன்மை பத்தி கவலை இல்லை, இஸ்லாத்தை பத்தி பேசணும், அவ்வளவுதான். அந்த இஸ்லாம் இஸ்லாமிய நாடோ அல்லது ஒரு அமைப்போ மனிதத்தன்மைக்கு விரோதமாக கொடூரமாக செஞ்சாலும் நாங்கள் ஏற்றுக்குவோம், அதை அதை சகித்துக்கொள்வோம், அதை பாராட்டுவோம், அதுக்கு ஆதரவு கொடுப்போம். எங்களை பொறுத்தவரை இஸ்லாம் தான் முக்கியம். இப்படி சொல்லக்கூடிய அமைப்பு எந்த அளவுக்கு உலகத்துக்கு ஆபத்தான அமைப்பு என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல என்ன ஒரு ஒரு வருத்தமானதுன்னா, முழுக்க முழுக்க இஸ்லாமிய நாடுகளா உள்ள நாடுகள் நீங்க சொல்ல ஐம்பத்தி ஏழு நாடுகளா உறுப்பினரா இருக்கு. அது தவிர அப்சர்வரா பல நாடுகள் இருக்கு. உதாரணத்துக்கு ரஷ்யா ஒரு அப்சர்வர், நம்ம நாடு ஃபார்ச்சுனேட்லி இல்ல. எந்த நாட்டுல முஸ்லீம்கள் இருக்காங்களோ ஆனா முஸ்லீம் நாடு இல்ல, அவங்கள அப்சர்வர் வச்சிருக்காங்க இந்த இதுல. ஆகவே இந்த அமைப்பே வந்து ஐநா சபையால் மற்ற உலக அமைப்புகளால் வந்து நிராகரிக்கப்படணும். ஏன்னா பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கூடிய அமைப்பாக வந்து இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய பயங்கரவாதம் என்பது ஓஐசி என்பதற்கு வித்தியாசம் இல்லை, அதே போல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால அதற்கான ஒரு நல்ல நேரம் இது. இந்த செய்தி நமக்கு அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்ல முடியும்.